இம்ம நான் போடுற எல்லா வீடியோவும் வரும், நீங்கள் பாருங்க. பார்த்துட்டு வீடியோவை இது பண்ணுங்க. ரட்டு வீடியோ வரும், கமாண்டு வீடியோ வரும், எல்லா வீடியோவும் வரும். ஏன்னா அதில் நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல. நீ வந்து ரொம்ப உனக்கு வந்து மார்க்கெட்டு குறைஞ்சிட்டு நீ இறங்கிட்டா இங்கே நான் இறங்கிட்டேன், நீங்கள் தூக்கி விட்டு நியூத்துட வாங்க போதுமா? ஆ, ஏன் மார்க்கெட்டு குறையிறதுக்கு ஆண்டவனுக்கு தெரியும்டா. நீங்கள் வேலை போட்டு கமாண்ட் அடிக்கிய இல்லை, இந்த கமாண்ட் அடிக்கல, அந்த கமாண்ட் எதுக்கு தெரியுமா? என்னுடைய வேலிசனை குறைக்கிறதுக்கு. உங்க கமாண்டை பார்த்தோன்னு அடுத்தவன் வந்து நான் வீடியோ பண்ண மாட்டான். அது முன்னாடி எச்சிக்கார பையில நீனே ஒரு வீடியோ போட மாட்டேக்கா, நீ எனக்கு கமாண்ட அசிங்கமா அடிக்கா. அட செத்த பையில செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். இப்படிலாம் இம்ம நீ கமாண்ட் அடிக்கிறது இது அடிக்கிறதுலாம் இம்ம அசரம் பண்ணிட்டேன். இம்ம ரட்ரு படிக்க வீடியோ கமாண்ட் வீடியோ அப்படிதான் ஏன் இஷ்டப்படி போடுவேன். அவ்வளோ ரட்டரையும் மொத்தம் படிப்பேன். என்ன எல்லாம் பாருங்க.